Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. இன்றைக்கி விலாக் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸாக எடுத்த விலாக் தான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து எங்கள் கொள்ளையை க்ளீன் பண்ணுற வீடியோவும் கொஞ்சம் கவர் பண்ணியிருப்பேன், அதையும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளும் எடுத்த விலாக் தான். என் ஹஸ்பண்டுக்கு அன்றைக்கி ஆஃபீஸ் உண்டு. ஏன்னா பொங்கல் லீவெலாம் முடிஞ்சு மறுநாள் வந்து ஆஃபீஸ் உண்டு அவங்களுக்கு. அதனால் வந்து அவங்களுக்காக லஞ்ச் வந்து செஞ்சலாம்னு சொல்லி காலையிலேயே லஞ்ச் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி கருணக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு வச்சுட்டு சொரக்காய் கூட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை பாயில் பண்ணியிருக்கேன். காலையில் வந்து பொங்கலும் தேங்காய் சட்னி சாம்பார் வந்து போட்டிருந்தேன். பொங்கல் லீவ் முடிஞ்சு கொள்ளையை வந்து க்ளீன் பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருந்தேன். அதே மாதிரி லீவ் அப்போவே ஃபோன் போட்டு கொள்ளையை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் வந்து சொல்லியாச்சு. அவங்க வந்து நேற்று ஆக்சுவலாக வர வேண்டியது, நேற்று வர முடியலை அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து வந்திருந்தாங்க. கொள்ளை பார்த்திங்கன்னா நிறைய அடசலாக இருந்தது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். அந்த லாங்கில் பாருங்கள் எவ்வளவு வந்து அடசலாக இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கிட்டத்தட்ட க்ளீன் பண்ணி ஒரு மூணு மாதம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டரை மாதம் கிட்ட தான் இருக்கும் இருக்கும். அதுக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா இவ்வளோ செடிகள்லாம் வந்து பழையபடி வந்து வளர்ந்துருச்சு. இதில் எது தேவையில்லாத செடி எது தேவை உள்ள செடின்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அடசல் வந்து நிறைய இருந்தது. அவங்க வந்து அந்த பக்கம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இங்கே வந்து மணத்தக்காளி நிறைய இருந்தது கீரை. சரி, அதை வந்து ரெண்டு எல்லா செடியும் வச்சுருக்க வேணாம், ஒரு ஒன்று ரெண்டு செடியை வச்சுட்டு மீதியெல்லாம் பிடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி எல்லாத்தையும் பிடுங்கியாச்சு. அதில் இருந்த கொஞ்சம் கீரையும் எடுத்துகிட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் கீரையை வந்து பறிச்சிடலாம்னு சொல்லி செடியிலேருந்து வந்து கீரை வந்து பறித்தேன். இதெல்லாம் வந்து விதை விழுந்து அதுவாக வளர்றதான், நாங்கள் எந்த இதுவுமே போடலை. கீரை வந்து பார்த்திங்கன்னா பறித்து வச்சாச்சு. இந்த கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் வாங்கினோம்னாக்கா ஒரு கட்டு வந்து முப்பது ரூபா அந்த ரேஞ்சு. முப்பது ரூபாய்க்கு குறைஞ்சு இந்த கீரையே எங்கள் ஊரில் கிடையாது. அதுவும் வாசலில் வந்தால் ரொம்ப ஹெல்த்தி இந்த கீரை வந்து அல்சர் தொந்தரவு உள்ளவங்களுக்கு நல்லா சாப்பிட்லாம். சும்மா இது பச்சை இலையாகவே டெய்லி ஒரு நாலு இலை சாப்பிட்டாலே வந்து அல்சர் கம்ப்ளைண்ட்டுக்கு நல்லா வந்து கேட்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் செடியில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பழையபடி தழைஞ்சு கத்திரிக்காய் பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு. பூவும் நிறைய வந்து விட்டுருக்கு. பப்பாளி செடி ஒரு நாலஞ்சு செடி இருக்குது. அது ஆண் பப்பாளியா என்னன்னு தெரியல. பூ பூத்ததுக்கப்புறம் என்னென்னு பார்த்துட்டு கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை வந்து வச்சாச்சு. இது வரைக்கும் இப்போதைக்கு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அப்பப்போ வந்து கொள்ளையை செக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். இங்கேருந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ இதாக இருக்குன்னு. இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். இது வந்து ஆக்சுவலாக வந்து பாதி தான் இப்போதைக்கு க்ளீன் பண்ணியிருக்காங்க. இது வந்து வா பாதையிலேயே ஒரு பச்சை மிளகா செடி வந்து இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு விட்டுருந்தது. பச்சை மிளகாயும் வந்து இருந்தது. ஒரு சின்ன செடியாக தான் இருக்குது, ஆனால் அதில் நிறைய பிஞ்சு வந்து விட்டுருந்தது. இதெல்லாம் எப்போ வந்துச்சுன்னே எனக்கு தெரில. பக்கத்தில் உள்ள சுற்றி உள்ள செடிகளை கட் பண்ணும் போது தான் வந்து தெரியுது. கரெக்டாக சாத்துக்குடிக்கு அந்த போகிற பாதையில் வந்து இது இருக்குது. அதே மாதிரி பாவக்கொடி இதுவுமே வந்து இருந்திருக்கு. இதையுமே நான் பார்க்கல, இன்றைக்கி தான் வந்து பார்த்தேன். ஆனால் கரெக்டாக அந்த வேரை வந்து கண்டுபிடிக்க முடியலை. அதனாலேயே இந்த செடிகள் க்ளீன் பண்ணும் போது சுத்தமாக அதுவும் போயிடுச்சு. பாவக்காய் ஒரு ரெண்டு மூணு பாவக்காய் இருந்தது. அதோட ஒரு பாவக்காய் வந்து பழுத்தும் இருந்தது. இதெல்லாம் நான் விதை போட்டிருந்தேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஏற்கனவே க்ளீன் பண்ணப்போ இந்த விதையெல்லாம் போட்டிருந்தேன். இது வந்து அவரைக்காய், அவரை வந்து செடி அவரையாக இருக்குது. இது ஏற்கனவே வந்து கொடி அவரை, அதில் சு சுத்தமாக வந்து காய்க்கலைன்னு சொல்லி நான் பறித்து போட்டுட்டேன். இது வந்து செடி அவரையாக இருக்கக்காட்டி ஒரு ரெண்டு மூணு காய் வந்து காய்ச்சிருக்கு, பிஞ்சு விட்டுருக்கு, பூவும் பூத்துருக்கு. இப்போ தான் அதெல்லாம் வந்து கொஞ்சம் டீப்பாக வந்து கவனிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் இந்த பக்கம் வர்றதுக்கான ஸ்பேஸ் வந்து இப்போ தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாத்துக்குடியுமே இப்போ சீசன் கொஞ்சம் நல்லா இருக்கிறனால நிறைய காய் வந்து விட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தனாலே தெரியும், ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சாத்துக்குடி நிறையா இருக்குது. இது எல்லாம் பழுத்து சில சமயம் அதுவாகவே விழுந்துடும். சில காய்களை வந்து குரங்கு பறிச்சுட்டு போயிடும். இது போக பழுத்ததுக்கப்புறம் நாங்களே வந்து பறிச்சுக்குவோம். இதெல்லாம் பார்த்துட்டே அப்படியே பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ஈவினிங் வந்து பஜ்ஜி வேணும்னு சொல்லியிருந்தா. சரின்ட்டு பொங்கலுக்கு வாங்கின வாழைக்காயே ஒரு பாதி வாழைக்காய் இருந்தது. அந்த ப வாழைக்காயை வச்சு நம்ம பஜ்ஜி போட்டலாம்னு சொல்லிட்டு இங்கே அடுப்பில் எண்ணெய் வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் பாலை வந்து வச்சுருக்கேன், டீ போடலாம் அப்படின்ட்டு. பஜ்ஜிக்கு வந்து இங்கே மாவு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்போவுமே பஜ்ஜி மிக்ஸு வந்து வாங்க மாட்டேன், நானே தான் வீட்டில் ரெடி பண்ணுவேன். இது வந்து ஆல்ரெடி நம்ம சேனல் இன்னொரு சேனலில் வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். நம்ம கடையில் மாவு வாங்கி போடுறத விட இது வந்து குவான்டிட்டியும் கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி தான் வந்து நான் அன்றைக்கி வந்து பஜ்ஜி வந்து போட்டிருந்தேன். சரி, கிளைமேட்டும் டோட்டலாக வேறு மாதிரி இருந்தது. ஏன்னா திருப்பியும் எங்கள் ஊருக்கு வந்து மழை வந்து சொல்லியிருக்கனால கிளைமேட் டோட்டலாக சேஞ்ச் ஆனதுனால சரி சூடாக ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு
வாழைக்காயும் இருந்ததா பஜ்ஜியே போட்டுடலாம் அப்படின்னு, வாழைக்காயும் காலியான மாதிரி இருக்கும், நம்மளும் சூடாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படிங்கிறக்காக நான் ஏதாவது பசங்களுக்கு வந்து போட்டு, பாப்பாவுக்கு வந்து வீட்டில் போடக்கூடிய எண்ணெய் பலகாரம்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் பையன் அந்த அளவுக்கு விரும்ப மாட்டான். ஆனால் என்னன்னு தெரில, அன்றைக்கி என் பையனும் வந்து விரும்பி சாப்பிட்டான் பஜ்ஜியை. சொல்லப்போனால் பஜ்ஜி அன்னைக்கு பத்தாமல் போயிடுச்சு. அதோட வெங்காயத்தை கட் பண்ணி பாதி பஜ்ஜி வந்து நாங்கள் போட்டிருந்தோம். தேங்காய் சட்னி அரைச்சிறது, பஜ்ஜினாலே தேங்காய் சட்னி கம்பல்சரி. அதுவும் சுட சுட பஜ்ஜி வந்து இருக்கணும், தேங்காய் சட்னியும் கம்பல்சரி இருந்தால் எங்கள் வீட்டில் பசங்க பாப்பா வந்து நல்லா சாப்பிடுவா, நானுமே ஓரளவுக்கு சாப்பிடுவேன். ஆனால் அன்னைக்கு எனக்கு சுத்தமாக சாப்பிடவும் முடியலை. பஜ்ஜி பார்த்திங்கன்னா சூப்பராக புசு புசுன்னு நல்லா மொறு மொறுன்னு வந்து வந்திருந்தது. பசங்களுக்கு எல்லாருக்குமே பஜ்ஜி வச்சு கொடுத்ததுக்கப்புறம் அந்த மிச்ச மாவில் வெங்காயத்தை நறுக்கி போட்டு நாங்கள் வந்து பஜ்ஜி வந்து சாப்பிட்டோம். நான் எங்கள் நாத்தனார் எங்கள் நாத்தனார் பையன்லாம் இருந்தாக்காட்டி கொஞ்சம் வெங்காயத்தை கட் பண்ணி வெங்காய பஜ்ஜியும் போட்டு சாப்பிட்டாச்சு. காலையில் ஏழரைக்கெலாம் இந்த ஐயா வந்து க்ளீன் பண்ண வந்துடுவாங்க. ஆனால் ஒரு மூணு மணிக்கெலாம் கிளம்பிடுவாங்க. சா டிஃபன் மட்டும் நம்ம வந்து கொடுக்கணும். இடையில வந்து டீ ரெண்டு டீ வந்து கொடுக்கணும். மற்றபடி மத்தியான சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டாங்க.
ஃபுல்லாக வந்துட்டு இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு தான் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, பாதி வரைக்கும் க்ளீன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு நாளைக்கு வந்து பாதி வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இதுக்கே டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறக்காக பாதி தான் க்ளீன் பண்ண பறித்த புல்லை ஃபுல்லாக இங்கிட்ட இருந்து போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் நம்ம எரிச்சு விடணும். பார்த்தா தெரியும் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இதுக்கு இப்போ தான் கொஞ்சம் வர்ற மாதிரி பாதையவே இருக்குது இந்த பக்கம். இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில் பார்த்தீங்கன்னா சமைச்சிக்கிட்டே நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நட்ஸு உருண்டைக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நட்ஸு வந்து வாங்கி வச்சுருந்தேன். என் பையனும் வந்து ஊருக்கு கிளம்பிடுவான் இன்றைக்கி. அதாவது ஒம்பது நாள் லீவுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து ஊருக்கு கிளம்புறான். சரி அவனுக்கு கொஞ்சம் கொடுத்து விடலாம் அப்படிங்கிறக்காக நட்ஸு வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதை வந்து இன்றைக்கி வந்து உருண்டை உருட்டி வச்சுட்டா கொடுத்து விட்றதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக நான் வந்து இங்கிட்ட சமையல் வந்து பண்ணிக்கிட்டே நட்ஸு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் உருண்டைக்கு. ஏன் நான் வந்து இதில் வந்து நிறைய நட்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். இதில் சேர்த்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, வால்நட்டு, அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், அத்திப்பழம், கிஸ்மிஸ் பழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ், பம்கின் சீட்ஸ்ன்னு சொல்லி ஒரு பத்து வகையான நட்ஸை வந்து சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் வேறு என்ன வேணாலும் சேர்க்கலாம். மக்கானா சேர்க்கலாம், வேறு என்ன உங்களுக்கு நட்ஸை வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அது ஃபுல்லாகவே இதில் சேர்க்கலாம். நான் வந்து இந்த ஐட்டம் மட்டும் சேர்த்துருக்கேன். நான் வந்து நாட்டுக்கோழி வந்து ரசம் வைக்கலாம்னு சொல்லி அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை ரெடி பண்ணிக்கிட்டே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நட்ஸு ஃபுல்லாகவே வறுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை ஃபுல்லாக வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து இந்த ஏற்கனவே காமிச்சது வந்து அத்திப்பழம். அத்திப்பழத்தை மட்டும் மிக்சியில் அரைக்கிறது கொஞ்சம் பெரிய வேலை தான். ஒவ்வொரு சில மிக்சி வந்து அரைக்காததுனால அதை வந்து பார்த்துக்கங்க எப்படின்னு. என்னோடய மிக்சி வந்து நான் அத்திப்பழத்தை குட்டி குட்டியாக முதல்ல கட் பண்ணிவிட்டு ப பல்ஸ் மோடில் வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க பேரிச்சம்பழத்தையும் கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அதையும் போட்டு மிக்சியில் வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் நம்ம வறுத்த நட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு பெரிய ஜாரில் பல்ஸ் மோட்லேயே வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அந்த பேரிச்சம்பழம் அத்திப்பழம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சிலேயே போட்டு திருப்பி எல்லாத்தையுமே பல்ஸ் மோடில் வச்சு சுற்றினீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்குவத்தில் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் உருண்டை வந்து பிடிச்சிக்க வேண்டியதான். நான் வந்து பிடிச்சி பார்த்தே கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இதில் வந்து இனிப்புக்கு வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. ரொம்ப ஹெல்த்தி. டெய்லி பசங்களுக்கு ஒன்று ஒன்று தாராளமாக கொடுக்கலாம். ஸ்நாக்ஸுக்கும் கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வரக்கூடிய பசங்களுக்கு இதில் டெய்லி ஒன்று கொடுத்தீங்கனாலே போதும். அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னும் உருட்டலை. அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, முட்டை, ஆனியன் ரைத்தா, நாட்டுக்கோழி ரசம், இதுதான் இன்றைக்கி லன்ச் மெனு. ரசத்தை வந்து இடையில ஒரு பத்து பதினோரு மணி போல் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். குடிக்கிறவ குடிக்கட்டும் அப்படின்ட்டு. இங்கே வந்து நான் பிரியாணிக்கு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிரியாணி ஆல்ரெடி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நான் அதை வந்து வீடியோ எடுக்கலை. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இந்த மாதிரி பிரியாணி வந்து நான் இன்னொரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு அன்னைக்கு பிரியாணி. எல்லாமே வந்து நான் அரைச்சி தான் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. வாழை இலை போட்டு தம்மில் தான் வந்து போட்டிருந்தேன். நான் வந்து விசிலெலாம் விடலை, குக்கரில் தான் வச்சேன். ஆனால் விசில்லாம் விடலை, சும்மா மூடி போட்டு அப்படியே தோசை தவாவில் வச்சு வந்து போட்டிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு.
பிராய்லர் சிக்கன் தான் வந்து வாங்கியிருந்தோம். நாட்டுக்கோழி வந்து கொஞ்சமாக வாங்கி ரசம் வந்து வச்சு குடிச்சிச்சு பசங்களுக்கெல்லாம். ஏன்னா கிளைமேட்டு டோட்டலாக வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அப்போ ரசம் குடித்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறக்காக அதை வந்து வந்து வாங்கியிருந்தோம். கிரேவி வந்து என் பையனுக்கு பிடிக்குங்கிறக்காக கொஞ்சமாக கிரேவி, ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் முட்டை எல்லாமே வந்து ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இது எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் குளிக்கவே போனேன். குளிச்சுட்டு வரையில மணி ஒன்றரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு.
இவ்வளவும் ரெடி பண்ணதுனால கொஞ்சம் டெசர்ட் மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு வந்து இன்றைக்கி பாயசம் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. இந்த ஃபுட்டோடு சேர்த்து யாருக்கெல்லாம் அந்த மாதிரி காம்பினேஷன் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். வெஜ்ஜு சாப்பாடோட சாப்பிட்றதுக்கும் எனக்கு வந்து பிடிக்கும். இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு இன்றைக்கி வந்து இது சாப்பிடணும் அந்த கிரேவிங் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி இருந்தது. சரி இது வைக்க எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து ஒரு பாயாசம் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். சேமியா போட்டு தான் பாயாசம் ரெடி பண்ணேன். என் பசங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து லஞ்ச் வச்சு கொடுத்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சாப்பிட்டோம். Chicken biryani, onion raita, chicken gravy, முட்டை, பாயாசம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அன்றைக்கி சாப்பாடுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருந்தது. ரொம்ப நல்லாவும் இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. நான் வந்து சாப்பிட ஆரம்பித்தேன். அந்த பாயாசமும் ஃபஸ்ட்டே நான் வந்து கொஞ்சம் குடிச்சிட்டேன். குடிக்கணும் போல் ஆசையாக இருந்தாங்காட்டி. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் குடித்தேன். எல்லாருக்கும் சாப்பாடெலாம் வச்சு கொடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சேன். அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா இந்த உருண்டைக்கு நம்ம வந்து வறுத்து வச்சு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஃபுல்லாக பிடிச்சி வச்சிடலாம்னு சொல்லி அதையும் பிடிச்சி வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் நேரத்தில் என் பையன் வந்து நைட்டு ஒரு ஒன்பதரை மணிக்கெல்லாம் கிளம்பிடுவான் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து ஃபுல்லாக உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். பசங்க வந்து வீட்டில் இருக்கும் போது செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லை ஹாஸ்டலுக்கு போயிடுவாங்க, என்ன தான் அவங்க அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் செஞ்சு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்குறது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அதுவும் ரெடி பண்ணிட்டேன். பையன் கொஞ்ச நேரம் விளையாட்டு இருக்கிற பிரியாணியவே மத்தியானம் சாப்பிட்டு ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. இதோட இந்த விலாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.